தக்காளி சாப்பாடு சாப்பிடணும்னு யாராவது கிரேவாக இருக்கீங்களா? எனக்காச்சு. மத்தியானம் 12 மணி வெயில் மண்டையை சுட்டாலும் பரவாயில்லன்னு மேலே இருக்க தக்காளியை தான் போய் பறிச்சுட்டு வருவேன்னு கிளம்பியாச்சு. போகும்போதே ஆல்ரெடி யாரோ ஒருத்தன் அந்த பழத்தை சாப்பிட்டு இழுத்துட்டுலாம் போயிருக்கான். சரி அவனுக்கே அந்த பழத்தை வச்சுருவோன்னு வச்சுட்டு மீதி பழத்தை பறிக்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா க்ரீனிஷாக இருக்க செடியில் ரெட் ரெட்டாக அங்கங்கே பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இந்த தக்காளி ஹார்வெஸ்டிங்கே எனக்கு ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைங் மூமெண்ட் தான். குயிக் அண்ட் சிம்பிளாக தக்காளி சாப்பாடு பண்ணிக்கலாம். சைட் டிஷ்க்கு என்ன பண்ணுறது? நம்மக்கிட்ட தான் கத்திரிக்காய் இருக்கே, அதனால் கத்திரிக்காய் பொரியல் பண்ணிடலான்னு இருக்க எல்லா கத்திரிக்காயும் பறிச்சாச்சு. இந்த கத்திரிக்காய் ஆக்சுவலி இன்னுமே நல்லா பெருசாக வரும். ஆனால் நான் தான் ஒரே பேக்கில் 3 செடி வச்சுருக்கேனே, அதனால் இந்த சைஸ்க்கு மேலே வளர மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு இது இன்னுமே கொஞ்சம் நல்லா பெருசாக வந்தால் தான் டேஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தோல் தான் அதிகமாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ரொம்ப ஃப்ளஷ் இல்லைனாலும் பரவாயில்ல, அதை பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நான் அதை காரசாரமாக பொரியல் வச்சு கூடவே காரசாரமாக தக்காளி சாப்பாடு வச்சு ஒரு புடி பிடிச்சி அந்த லஞ்சை வைண்ட் அப் பண்ணியாச்சு.